sri sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு நவம்பர் மாதம் 26ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். இன்னைக்கு ஏகாதசி திதி. ஸோ பெருமாளினுடைய அனுகிரகத்தோடு இன்னைக்கு ராசி பலனை தொடங்கலாம். மேஷராசி நேயர்களுக்கு சந்திரன் 6ஆம் இடத்தில் கேதுவோடு இருக்கு. ஸோ மன சஞ்சலங்கள் கொஞ்சம் கொஞ்சம் அவ்வப்போது வரும். இல்லை ஒரு சந்தேகம் வரும், இல்லைன்னா ஒரு பய உணர்வு வரும். பட் இது நம்மளுடைய வேலையை அதே அஃபெக்ட் பண்ணுமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ஸோ ரொம்பவும் ஒரு திருப்தியான ஒரு நாளாக இருக்கும். வீடு, ஆஃபீஸு, ஃப்ரெண்ட்ஸு எல்லாமே இன்னைக்கு திருப்தியான நாளாக இருக்கும். ஏகாதசி திதி பெருமாளை வழிபாடு செய்து ஏகாதசி விரதம் இருக்கலாம். இந்த நாள் உங்களுக்கு ஒரு மன நிறைவை கொடுக்கும். ரிஷபராசி நேயர்கள், நாள் முழுதுமே நல்ல தன லாபம் இருக்கும். இன்னைக்கு பங்கு சந்தையின் முதலீடுகள்லாம் சூப்பராக இருக்கும். இந்த நாளை நீங்கள் அதற்கு தேர்ந்தெடுக்கலாம். ஏன்னா இன்னைக்கு ஏகாதசி பார்த்தீங்கன்னா லாபத்துக்கான ஒரு நாள். இன்றைய நாளில் இந்த ரிஷபராசி நேயர்கள் வந்து பங்கு சந்தையின் முதலீடுகள் செய்யலாம். விநாயகருக்கு போய் இன்னைக்கு ஒரு 11 தேங்காய் உடைங்க, நீங்கள் நினைச்ச காரியம் நிறைவேறும். செவ்வாய்க்கிழமை ஏகாதசி திதியில் ரிஷபராசிக்காரர்கள் விநாயகரை வந்து வழிபாடு செய்யலாம். உங்களுக்கு வந்து என்ன காரியத்துக்காக நீங்கள் வந்து இந்த தேங்காய் உடைக்கிறீங்களோ அது நிறைவேறும். ஒரு திருமண தடைக்கோ, இல்லை வேலை தேடுறதோ, இல்லை குடும்ப ஒத்துமைக்கோ, வீடு வாங்கணும், இப்படி உங்களுடைய பிரார்த்தனை எதுவாக வேணாலும் இருக்கலாம். மிதுன ராசி நேயர்கள், இன்னைக்கு மிதுன ராசி நேயர்களுக்கு புது ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். புது ஃப்ரெண்ட்ஸ்னா புதிய மனிதர்களை சந்திக்கிறது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் நம்ம க்ரியேட் பண்ணிக்கிறது தான். ஸோ இவங்களை சந்திக்கிறதுனால உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றங்கள் வரும், நமக்கே தெரியாது. ஸோ இன்னைக்கு நீங்கள் வந்து பார்க்கக்கூடிய மனிதர்கள் உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு பெரிய வெற்றியை வந்து தேடி கொடுக்கலாம். அன்னைக்கு யாரை சந்திக்கிறீங்களோ அவங்கள்ட்ட நல்லா பேசுங்க, நல்லா பழகுங்க. அண்ட் அவங்களால உங்களுக்கு வியாபாரம், தொழில் இதெல்லாம் முன்னேற்றங்கள் வரும். ஸோ இன்னைக்கு உங்களுக்கு ஒரு பெரிய வெற்றியை தரக்கூடிய நாள் தான். செவ்வாய்க்கிழமை துர்க்கையை ராகு காலத்தில் வணங்கலாம். கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் சந்திரன் கேதுவோட இருக்கனால ஒரு மன கலக்கம் இருக்கும், ஒரு குழப்பம் இருக்கும். இன்னைக்கு ராகு காலத்துல துர்கைக்கு எலுமிச்சம்பழ தீபம் போன்றது ரொம்ப நல்லது. கடகராசி நேயர்களுக்கு இன்னைக்கெல்லாம் கொஞ்சம் செலவுகளும் இருக்கும். ஸோ இந்த செலவு எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஷாப்பிங்லாம் பிளானே பண்ண மாட்டோம், செலவை பிளானே பண்ணியிருக்க மாட்டோம். யாருக்காகவோ போயிட்டு கடைசியில் அவங்க வாங்குறாங்களோ இல்லையோ நம்ம செலவு பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துடலாம். ஸோ கடகராசி நேயர்களுக்கு அந்த மாதிரி இருக்கும். பட் அதுக்காக நம்ம வருத்தம்லாம் படமாட்டோம். Be happy for the day. இன்னைக்கு என்ன பரிகாரம் செய்யலாம்? முருகன் கோயிலுக்கு போகிறது சிறப்பு.
சிம்மராசி அன்பர்கள், இன்னைக்கு நமக்கு எப்படி இருக்கும் நாள்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே ஹாப்பியான டே. எந்த விதமான ஒரு மனக்குழப்பமோ சஞ்சலமோ எதுவுமே இருக்காது. தேவையில்லாமல் ஏதாவது ஒரு சின்ன சின்ன விஷயங்களுக்கு நம்ம மனசை போட்டு குழப்பிப்போம். பட் ஸ்டில் அதுவெல்லாம் ரொம்ப நீடிக்காது. அண்ட் ரொம்ப ஒரு திருப்திகரமான நாளாக இருக்கும். ஸோ வேலைக்கு போனோமா, வந்தோமா, வீட்டு வேலை பார்த்தோமா, சாப்பிட்டோமா, தூங்கினோமா அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு நாள் தான். சில பேருக்கெல்லாம் இந்த 60 வயசு 70 வயசுக்கெல்லாம் கொஞ்சம் உடல் ஆரோக்கிய குறைபாடுகள்லாம் இருக்கும் இல்லையா, அவங்களுக்கு தான் கொஞ்சம் சின்ன சின்ன ஒரு கால் வலி, கை வலி, இதில் ஐயோப்பா இது எப்போ சரியாகுன்ற ஒரு சின்ன வருத்தம் இருக்கும். பட் ஸ்டில் அது நம்மளுடைய டேயை ஏதாவது ஸ்பாயில் பண்ணுமான்னா கிடையாது. கன்னிராசி நேயர்கள், ராசியில சந்திரனும் கேத்தும் உங்களுக்கு குரு பாக்கியத்தில் இருக்கனால பயப்படவே வேண்டாம். ரொம்ப ரொம்ப ஹாப்பியான ஒரு டே. இன்னைக்கு நம்ம நினச்சதை ஏதாவது வாங்குறதுக்கு நம்ம சாதிக்கலாம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. ஸோ ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்தேன் இன்னைக்கு கடைக்கு போகணுன்னு. ஸோ இன்னைக்கு போகிற சந்தர்ப்பம் வந்தது. நான் வந்து ஒரு புடவை வாங்கினேன், நகை வாங்கினேன், இப்படி. ஸோ செவ்வாய்க்கிழமை நகை வாங்கலாமான்னா கன்னிராசி நேயர்கள் இன்னைக்கு வந்து நீங்கள் வாங்கலாம். ரொம்ப ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். ஸோ இன்னைக்கு நீங்கள் ஒரு விநாயகர் கோயில் போயிட்டு உங்கள் நாளை தொடங்கினால் இந்த நாள் நல்ல நாள். துலாம் ராசி நேயர்கள், கொஞ்சம் குழப்பங்கள் எல்லாம் இருக்கும். எப்படி இந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ண தெரியலையே அப்படின்னு ஒரு பதட்டம் இருக்கும், ஒரு குழப்பம் இருக்கும். பட் ஆபத் சகாயன் மாதிரி யாராவது ஒரு நண்பரோ ஒரு சொந்தக்காரனோ இல்லை நண்பருக்கு நண்பனோ அப்படி வந்து உங்களை காப்பாற்றலாம். கொஞ்சம் இன்னைக்கு நமக்கு வந்து ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் கூட இருக்கலாம். நம்ம எங்கேயாவது ஒரு முக்கியமான ஒரு வேலைக்கு போகும்போது இந்த டயர் பஞ்சர் ஆகிறது, இல்லைன்னா சாவியை தொலைச்சிவிட்டு எங்கேயாவது தேடுறது, இந்த மாதிரியான டென்ஷன் எல்லாம் நமக்கு கொடுக்கும் பார்த்தீங்களா. ஸோ இது ஏதாவது சகுனம் சரியில்லைன்னா பயப்படாதீங்க. ஒரு விநாயகரை பார்த்துட்டு உங்கள் வேலையை பாருங்கள். ரொம்பவுமே ஹாப்பியான டே. விருச்சிக ராசி நேயர்கள், இன்னைக்கு புதிய வேலையெல்லாம் தேடணும்னா அதற்கான அஸ்திவாரம் ஃபவுண்டேஷன் வந்து போடலாம். வீடு வந்து போய் பார்க்கணும், ஒரு ஆர்கிடெக்டை பார்க்கணும், ஒரு புரோக்கர் பார்க்கணும், இல்லைன்னா வீடு வாங்குறதுக்கு ஏதாவது பில்டர் பார்க்கணும். இன்னைக்கு பண்ணுங்க. ரொம்பவுமே சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு டே. இன்னைக்கு உங்கள் முயற்சிகள் எல்லாமே வந்து வெற்றி அடையும். உடல் ஆரோக்கியம் சூப்பராக இருக்கும். ஸோ எந்த விதமான ஒரு தடுமாற்றமோ ஒரு மனமாற்றமோ கண்டிப்பாக இருக்காது. இன்னைக்கு வந்து விருச்சிக ராசி நேயர்களுக்கு எடுத்த காரியத்தில் வெற்றிகள் உண்டு. தனுசு ராசி நேயர்கள், தனுசு ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு நாள் முழுவதுமே நல்ல ஒரு சந்தோஷமான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல் எல்லாம் உங்களுக்கு நிறையா திருப்தியாக இருக்கும். அண்ட் எல்லாமே உங்களுக்கு வசூல் செய்கிற மாதிரி தான் இருக்கும். எந்த விதமான ஒரு போராட்டமும் இல்லாத நாளாக அமைகிறது. உங்கள் பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ் இவங்களோட எல்லாம் ஏதாவது சண்டை நான் பேசாமல் இருக்கேன் அப்படின்னா இன்றைக்கி அந்த முயற்சியை செய்யுங்க. அவங்களால உங்களுக்கு வர வேண்டிய பண பாக்கிகள்லாம் இன்றைக்கி நீங்கள் வசூல் செய்யலாம். இன்றைக்கி நரசிம்மர் கோயிலுக்கு போயிட்டு தீபம் போடுறது உங்களுக்கு நல்லது. வெல்லமும் தானம் பண்ணலாம்.
மகர ராசி நேயர்கள், இன்னைக்கு மகர ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷமான நாளாக இருக்கும். ஒரு சில சமயத்துல நமக்கு வந்து ஐயோ ஏண்டாப்பா நம்ம இந்த வேலையெல்லாம் எடுத்துட்டோம், இப்போ சாத வேலையை விட்டுறலாமா அப்படின்னு ஒரு சின்ன சஞ்சலம் வரும். எந்த விதமான ஒரு பேதமும் இல்லாமல் இல்லை எந்த விதமான ஒரு ஹேஸ்டி டெசிஷனும் இன்னைக்கு நீங்கள் எடுக்க வேண்டாம். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் இன்னைக்கு உங்களுக்கு அனுகூலமாகவே இருப்பார். செவ்வாய்க்கிழமை இன்றைய நாளில் நீங்கள் விநாயகரை வழிபாடு செய்யலாம். கும்பராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். ஸோ கொஞ்சம் நம்ம எதுலேயும் கேர்ஃபுல்லாக இருக்கலாம். சந்திரன் கேதுவோடு இருக்கிறதுனால 8ஆம் இடத்துல கணவன் மனைவி உறவு, வாக்குவாதங்கள், ஆரோக்கியம் இதில் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பாதிப்புகள் வர வாய்ப்பு இருக்குது. முருகன் ஆலய வழிபாடும் கந்தசஷ்டி கவசமும் நல்லது. மீனராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு நாள் முழுவதுமே நல்ல ஒரு ஹாப்பியான ஒரு டேயாக இருக்கும். புதிய வியாபார தொடக்கங்கள் உங்களுக்கு வெற்றியை தரும். 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுப்பார். பட் பெரிதளவுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இல்லை. மீனராசிக்காரர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே மன நிறைவான நாளாகவே இருக்கும். இன்னைக்கு முருகன் கோவில் வழிபாடுகளும் கந்தசஷ்டி கவசமும் படிக்கலாம். 12 ராசிகளுக்கு உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை என்ன?
இன்று ஏகாதசி திதி. மகாவிஷ்ணு சயன திருக்கோலத்தில் இருக்கும் ஆலயத்தை பற்றிய ஒரு தகவல்.
இந்த ஏகாதசி திதியில் சயன திருக்கோலத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெருமாள் ஆலயம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மகாபலிபுரத்தில் ஸ்தல சயன பெருமாள். இங்கே வந்து பெருமாளை வந்து நீங்கள் ஒவ்வொரு ஆலயத்துலேயும் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்தல சயனத்திலேயே ஒவ்வொரு பெருமாளும் ஒவ்வொரு விதமான ஒரு சேவையை நமக்கு வந்து கொடுப்பார். அண்ட் கையில் வந்து இருக்கக்கூடிய அந்த முத்திரைகள் வந்து ஒவ்வொரு கோவில்லையுமே வித்தியாசப்படும். இது நீங்கள் போனீங்கன்னா தெரியும். ஒரு சில கோவில்களில் பெருமாளுக்குன்னே அந்த ஹஸ்தம், அவரினுடைய கைகளுக்கு வந்து ஒரு அந்த முத்திரைகள் வந்து சிறப்பாகவே தனிப்பட்டுமே இருக்கும். இங்கே ஸ்தல சயனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பெருமாள் வந்து ஆதிசேஷன் கிடையாது. அவருக்கு வந்து எந்த விதமான சங்கு சக்கரம் எதுவுமே கிடையாது. இந்த ஸ்தல சயன பெருமாள் வந்து இதனுடைய வரலாறே வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ பூதத்தாழ்வார் பிறந்த ஸ்தலமாக இந்த ஸ்தலம் விளங்குகிறது. இங்கே இருக்கக்கூடிய தாயார் வந்து நிலமங்கை தாயார். பூமி சம்பந்தப்பட்ட எந்த விதமான பிரச்சனை இருந்தாலும் இந்த நிலமங்கை தாயாரை பிரார்த்தனை பண்ணால் நமக்கு நடக்கணும். ஸோ இந்த பிராகாரம் நமக்கு சுற்றி வரும்பொழுதும் இங்கே இருக்கக்கூடிய நரசிம்மரும் ரொம்பவுமே ஒரு வரப்பிரசாதியான நரசிம்மர் தான். இந்த ஆலயம் வந்து ரொம்ப பெரிய பிரம்மாண்டமான பெருசு அப்படின்னு இல்லைன்னா கூட உள்ளே இருக்கக்கூடிய அந்த பெருமாள் ஸ்தலசயன பெருமாள் படுத்துன்னு இருக்கிறார் இல்லையா? ஸோ அந்த பெருமாளை நீங்கள் பார்த்தாலே போதுமானது. ரொம்ப நமக்கு வந்து ஒரு வித்தியாசமான ஒரு அமைப்பில் அதை பார்க்கும் பொழுது ஒரு பக்தி நமக்கு அறியாமையே நமக்கு ஒரு பக்தி வரும். அண்ட் இந்த நிலமங்கை தாயாருக்குமே பெண்களுக்கு குறிப்பாக ஒரு குழந்தை வரமோ அல்லது வந்து நமக்கு திருமண தடை இந்த மாதிரியான விஷயங்களுக்கும் அங்கே வந்து பிரார்த்தனைகளை நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஸ்தலசயன பெருமாள் கோயிலுக்கு வந்து நீங்கள் போயிட்டு அங்கே வந்து அந்த செவுத்துல வந்து அந்த ஸ்தலத்தினுடைய ஸ்தல வரலாறு வந்து போட்டிருப்பாங்க. எப்படி வந்து ஆழ்வாருக்கு பெருமாள் அங்கே காட்சி கொடுத்தார், அண்ட் அங்கே என்னென்ன ஆழ்வார்கள், இது வந்து திவ்ய தேசம். ஸோ ஆழ்வார்கள் மங்களாசாசனம் பாடிய அந்த ஸ்தலம் அவசியம். அதுவும் மாசி மகம் அங்கே ரொம்ப விசேஷம். கடல்ல நீராடி அங்கே பெருமாளை சேவிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒன்று. இன்றைய ஏகாதசி திதியில் நம்ம ஸ்தலசயன பெருமாளினுடைய அந்த மகிமையை வந்து பார்த்தோம். ஆலயத்திற்கு சென்று நீங்களும் அந்த அதிசயத்தெல்லாம் பார்த்து பெருமாளோட அனுகிரகத்தை பூரணமா பெறலாம். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி ரொம்பவுமே மனசுக்கு நிறைவா இருந்தது. கண்டிப்பா உங்களுக்கும் அப்படிதான் இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை சில பேருக்கு நல்லா இருக்கும்னு சொல்லியிருக்கேன், சில பேர் கவனமா இருக்கணும்னு சொல்லியிருக்கேன், சில பேருக்கு வந்து ரொம்ப ஹாப்பியா இருக்கும்னு சொல்லியிருக்கேன். எப்படி இருந்தாலும் 12 ராசிக்காரர்களுக்கும் இறைவனின் அனுகிரகத்தோடு இந்த நாள் நல்ல நாளாக அமைய நம்ம பிரார்த்தனை செய்யலாம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.